நெல்லையில் பொறியாளர் கவின் படுகொலையில் தொடர்புடைய காவல்துறை தம்பதிகள் இருவரையும் கைது செய்ய வேண்டும் எனவும் ஆணவ படுகொலையை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் IJK மாநில துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சேர்ந்த ஆணவ படுகொலை செய்யப்பட்ட பொறியாளர் கவினின் பெற்றோரை IJK மாநில துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் ஆதரவு தங்களுக்கு எப்போதும் உண்டு என தெரிவித்தார். தொடர்ந்து அவர் பேசுகையில், கவின் கொலைக்கு காரணமான பெண்ணை கைது செய்ய வேண்டும் எனவும் தமிழகம் முழுவதும் நடைபெறும் ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
அந்த பெண்ணின் தாயும் தகப்பனும் உள்பட அந்த பெண்ணையும் சேர்த்து இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் உடனடியாக ஏற்படுத்த வேண்டும். சமூக நீதி காவலராக இருக்கக்கூடிய முதல்வர் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழகத்தில் அப்பா என்று சொல்லக்கூடிய நீங்கள் உண்மையிலே நீங்கள் ஒரு தகப்பனாராக இந்த இடத்தில் இருந்து இந்த கவினுடைய குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும்.